அதிகாலையிலே நம்மளால முடியாத ஒரு நேரத்தில் எழுந்து விடிய காலத்திலே காலத்திலே இருட்டோடு கூட எப்படி இயேசு எழுந்து ஜெபித்தாரோ அப்படி நாமும் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, God morning போஸ்ட் நீங்க பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணிக்கு போஸ்ட் பண்ணுவேன். அஞ்சுல இருந்து அஞ்சரை மணிக்குள்ள போஸ்ட் பண்ணக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நான் அலாம் வச்சு காலையில் எழுந்து, சில நேரங்களில் டயர்டில் தூங்கிட்டேன்னா ஸ்னூஸ் பட்டனை அமுக்கிடுவேன். திரு திருப்பி எழுந்து முதல்ல இந்த God morning போஸ்ட்டை ஜெபத்தோடு கூட போட்டுட்டு மற்ற மெசேஜஸ் மற்ற காரியங்களை அதற்கு பிறகுதான் செய்ய வேண்டும் என்று வைராக்கியத்தோடு இருக்கின்றேன். ஏன் இப்படி வைராக்கியத்தோடு இருக்கிறேன்னா, நான் வியாதியாய் படுத்திருந்த பொழுது பிரியமானவர்களே, அதிகாலையிலே எழுந்து நாங்கள் ஜெபித்த நேரங்கள் உண்டு. கரங்களை பிடித்து கண்ணீரோடு ஜெபித்த காலங்கள் உண்டு. அந்த ஜெபம் கேட்கப்பட்டது பிரியமானவர்களே. அதிகாலையிலே நம்மளால முடியாத ஒரு நேரத்தில் எழுந்து விடிய காலத்திலே காலத்திலே இருட்டோடு கூட எப்படி இயேசு எழுந்து ஜெபித்தாரோ அப்படி நாமும் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நூத்தி எட்டாவது சங்கீதத்திலே பாருங்க, முதல் இரண்டு வசனத்திலே, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும், வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையிலே விழிப்பேன். சொல்றார் பாருங்க, வீணையே சுரமண்டலமே நீங்கெல்லாம் விழித்து காலையிலே அதிகாலையிலே துதித்து பாருங்க. நீங்க காலையில ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பாட்டு ஒரு நாள் முழுவதுமா பாடிட்டே இருப்போம், அதை ஹம் பண்ணிட்டே இருப்போம். It's called haunting melody அப்படின்வாங்க. அப்படி நீங்க துதித்தலுடனே கர்த்தருடைய சன்னதிக்கு முன்பாக அதிகாலையிலே வந்து ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை துதித்து பாடும் பொழுது கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்பார். காலையிலே அவர் முகத்தை பார்த்துட்டு பிரகாசம் அடைந்து போய் பாருங்க பிரியமானவர்களே. நான் அன்போடு கூட இதை சொல்லுகின்றேன். ஏன் தெரியுங்களா? இதே ஆ, சங்கீதத்தின் கடைசி இரண்டு வசனத்திலே, பதிமூன்று வசனங்கள் தான், கடைசி இரண்டு வசனத்திலே, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. பிரியமானவர்களே, காலையில எழுந்துச்சு நம்ம இவரை கான்டாக்ட் பண்ணலாமா, அவரை கான்டாக்ட் பண்ணலாமா, எங்கே போய் போகலாமான்னு நம்ம யோசிக்கிறத காட்டிலும் இன்னைக்கு அப்படி நீங்க யோசனையோடு கூட இருப்பீர்களே ஆனால் முதலாவது தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். Seek ye first the kingdom of God and all these things will be added unto you. ஆகவே இந்த நாளிலும் கூட முதலாவது அவருடைய முகத்தை பார்க்கும்போது இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. ஃபோன் ஏன் தெரியுமா எடுக்க மாட்டேன்றாங்க பிரியமானவர்களே? அவங்களால ஹெல்ப் பண்ண முடியாது, அவ்வளவுதான். அதனால தான் வெட்கப்பட்டு ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஆனால் என்னுடைய தேவனை, நம்முடைய தேவனை எப்பொழுது கூப்பிட்டாலும் அவர் கால் டு மீ என்று சொல்லுகிறார். அவரை கூப்பிடும்போது, எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று தானே ஃபோன் நம்பர், அவரை கூப்பிடும்போது உடனே நமக்கு உதவி செய்கின்ற தேவனாய் இருக்கின்றார். பதிமூன்றாவது வசனத்திலே, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சொல்லி, இன்றைக்கு கர்த்தாவே பராக்கிரமசாலியாய் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் அதிகாலையிலே தேவனை துதித்து ஆராதித்து அதிகாலையிலே அவரிடத்திலே நம்முடைய உதவியை நாடி அவருடைய முகத்தை நாடி செல்லும் பொழுது பிரியமானவர்களே, எங்களுக்கு இக்கட்டிலே உதவி மாத்திரம் செய்வதில்லை, பராக்கிரமம் செய்து நாங்கள் ஜெயம் கொள்ளுகின்றவர்களாய் சத்ருவை மிதித்து போடுகின்றவர்களாய், அது சத்ருவாக எதுவாக இருந்தாலும், அது வியாதியாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உறவுகளை விரிச்சலாக இருக்கலாம், இல்லை நீங்க எதிர்கொள்ளுகிற எந்த ஒரு சத்ருவின் சதி ஆலோசனையாக இருக்கலாம், நீங்க மிதித்து போட்டு ஜெயம் கொள்வீர்கள். ஆகவே அதிகாலையிலே நாம் தேடுவோம், ஜெயம் கொள்ளுவோம், பராக்கிரமம் அடைவோம். இயேசுவின் நாமத்திலே தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அதிகாலையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், பிரகாசம் அடைகின்றோம். கர்த்தாவே, நாங்கள் பராக்கிரமமும் ஆண்டவரே ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் எழுந்து நடக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.